இப்ப நிதியமைச்சராக வேற இருக்காரு. ஆமா.
தம்பி, இல்ல இல்ல
மருத்துவமனை இருங்க, கேளுங்க. கேள்வி தான் கேட்டுருக்கீங்க, கேள்வி தான் கேட்டுருக்கீங்க.
சீமானிடம் செய்தியாளரை கேள்வி கேட்க விடாமல் தடுத்த நாம் தமிழர் கட்சி நிர்வாகியால் செய்தியாளர் சந்திப்பில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
ஒவ்வொரு ஆண்டும் மருதுபாண்டிய ஜெயந்திக்கு காளையர் கோயிலுக்கு வர்றீங்க சார். அதே மாதிரி நரிக்குடியில வந்து அவருடைய அவங்க பிறந்த அவருடைய பிறந்த ஊர்
இல்ல இல்ல
மருத்துவமனை இருங்க, கேளுங்க. கேள்வி தான் கேட்டுருக்கீங்க, கேள்வி தான் கேட்டுருக்கீங்க.
இல்ல இல்ல அது அவர் சொல்றது என்னன்னா, அது நீங்க தனியா என்கிட்ட கேளுங்க.
இல்ல இல்ல, தனியா இல்ல சார். நீங்க ஒவ்வொரு ஆண்டு மருதுபாண்டிய ஜெயந்திக்கு தெப்பக்குளத்துல வந்து மரியாதை செலுத்துறீங்க, காளையர் எல்லாம் வந்துருக்கீங்க. அவர் பிறந்த ஊர்ல நரிக்குடியில எதுவுமே நினைவு சின்னம் இல்லை. இது கிட்டத்தட்ட பதினஞ்சு ஆண்டுகளா வந்து எம்எல்ஏவா தங்கம் தென்னரசு இருக்காரு. இப்ப நிதியமைச்சராக வேற இருக்காரு. ஆமா.
தம்பி,
என்ன பூமிங்க? ஐடி கார்டு
நீங்க நீங்க என்ன கேட்க வர்றீங்க? நம்ம பா நம்ம பாட்டனுக்கு பிறந்த ஊர்ல நினைவிடம் இல்லை.
இல்ல, நரிக்குடியில அவருடைய நினைவு சின்னம் எதுவுமே. ஆமா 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 ஆமா.
அது ஏன் அவங்க கட்டலைன்னா, அவருடைய பேரை நான் வந்து கட்டணுங்கிறதுக்காக அது காத்திருக்கு. நான் வந்து கட்டுவேன், நீங்க விட்டுருங்க. வேற ஏதாவது வேற ஏதாவது.
தமிழக முதலமைச்சர் தமிழக முதலமைச்சர் வரி தர முடியாதுன்னு பேசியிருந்தாரு. அது குறித்து இப்ப த- தமிழக பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க இந்த மாதிரி பேசுனீங்கன்னா முன்னூத்தி ஐம்பத்தி ஆறை பயன்படுத்த வேண்டிய சூழல் ஏற்படும் அப்படின்னு சொல்லி ஒரு.
அதுதான் அந்த அந்த இந்த பூச்சாண்டி தான் அவன் காட்டுவாங்க. இந்த பூச்சாண்டிக்கு தான் நம்ம பயப்படக்கூடாது. நீ முன்னூத்தி ஐம்பத்தாறு தூக்கி நீ கலைச்சு விடு. கல மக்களுக்காக சண்டை போட்டு இந்த மாதிரி எனக்கு நிதியை தரல அப்படின்னா நான் என்னுடைய வரி வருவாயை உனக்கு தர முடியாது, என்னுடைய நிதியை தர முடியாதுன்னு சொல்லி சண்டை போடும்போது ஆட்சியை கலைச்சு கலைச்சா மறுபடி தேர்தல் வரும்ல, அப்ப யார் வெல்லுவா? மக்களுக்காக நிக்கிறவன் எவனோ அவன் தான் வெல்லுவான். அந்த இடத்துலதான் நம்ம சமரசம் செய்யக்கூடாது. அப்படி பயந்துதான் காவிரி நதிநீர் போச்சு, அப்படி பயந்துதான் கச்சத்தீவு போச்சு, அப்படி பயந்துதான் மாநில பட்டியலில் இருந்து கல்வி இந்திய ஒன்றிய அரசு எடுத்துட்டு போச்சு. இப்படி எல்லாத்தையும் பறி கொடுத்தோம். என்ன பண்ணி போடுவா நீ? ஆட்சியை கலைச்சா மறுபடியும் ஆட்சிக்கு வர முடியாதா? சொல்லுங்க, வர முடியாதா? இப்படித்தான் இனத்தை கொல்லும் போது நீங்க இந்த பதவிக்கு பயந்து உட்கார்ந்து இருந்துதான் லட்சக்கணக்கா கொன்னு குவிச்சான். போயா அப்படின்னா மறுபடியும் மக்கள் தேர்வு செய்வான்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.